Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொங்கல் ஸ்பெஷலாக சைவ விருந்து செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சைவ விருந்து செய்ய ஃபஸ்ட்டு கோசை வச்சு ஒரு அவியில செய்யலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து, கூடவே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா சிகப்பாக ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து 3/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண 1/4 கிலோ கோஸை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி சேர்க்காம ட்ரையாகவே வதக்கி எடுத்துக்கோங்க. கோஸ் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு சின்ன மிக்சர் ஜாரை வச்சு பொடியாக கட் பண்ண தேங்காய் துண்டை சேர்த்து 2 பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம கோஸை திறந்து பார்க்கலாங்க. இப்போ பாதி அளவு குக் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோஸும் தேங்காவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் 2 டீஸ்பூன் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாங்க. நம்ம தேங்காவுடைய பச்சை வாசனை போகிறதுக்காக தண்ணி சேர்க்குறோம். இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தேங்காவுடைய பச்சை வாசனை போய் கோஸ் நல்லா குக் ஆகிடுச்சு.
நம்ம பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்து கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறேங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 5 பெரிய பல் பூண்டில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா நசுக்கி நம்ம வெங்காயத்தில் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்க அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் 1/4 கிலோ வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயத்தை வதக்கும் போது 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இது ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ மூடியை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம மிளகு ரசம் செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு 2 பச்சை மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து 1 டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து 10 பல் பூண்டை சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது கூடவே 2 பெரிய பழுத்த தக்காளி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் நம்ம ஊற வச்ச புளியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து 4 வரமிளகாவை சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச புளி தக்காளி விழுது சேர்த்து கூடவே 1.5 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து இப்போ மிக்சர் ஜாரில் அரை லிட்டர் தண்ணியை சேர்த்து நம்ம ரசத்தில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து 3 பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து இதை அப்படியே நுர கட்டட்டுங்க. இப்போ நம்ம ரசத்தில் நுர நல்லா தட்டி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம கல்யாண வீட்டு சாம்பார் செய்ய போகிறோங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 6-7 பல் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதும் 2 பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே பொடியை கட் பண்ண 2 பெரிய பழுத்த தக்காளியை சேர்த்து 1.5 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு சேர்த்து தக்காளியை வதக்கும் போது நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண 2 கத்திரிக்காய், பொடியாக கட் பண்ண பெரிய கேரட் 1, பொடியாக கட் பண்ண 6 பீன்ஸு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயில் நம்ம சேர்த்த காயெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ காயெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ காயெல்லாம் முழுகிற தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே குக் ஆகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், திறந்து காமிக்கிறேன். நம்ம காயெல்லாம் வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் ஏற்கனவே 100 கிராம் துவரம்பருப்பை வேக வச்சுருந்தேங்க. இது நல்லா மசிச்சு நம்ம சாம்பாரில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருந்தேங்க. இதை கரைச்சி நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ சாம்பார் நல்லா தலை தலைன்னு கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்புக்காக இது பக்கத்தடுப்பு அப்படியே மாற்றிட்டு ஒரு சின்ன பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே 2 வரமிளகாவை சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 3 பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம தாளிப்பை சாம்பாரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கல்யாண வீட்டு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்து வத்த குழம்பு செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 50 ml சமையல் எண்ணெய் சேர்த்து 2 கையளவு சுண்டக்காய் வத்தலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சுண்டக்காய் வத்தல் நல்லா செவந்து வந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் 200 கிராம் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நிறம் மாறினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 2 பழுத்து பெரிய தக்காளி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போனதும் 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து 1 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருந்தேங்க. இது கரைச்சி நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் பாதி அளவு தண்ணியை சேர்த்து நம்ம குழம்புல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து கூடவே நம்ம வறுத்து வச்ச வத்தலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம வத்த குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் ஏற்கனவே வத்த குழம்பு பொடியை ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. இது 2 டீஸ்பூன் அளவு சேர்த்து கூடவே 3 பிஞ்சு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நம்ம வத்த குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பால் பாயாசம் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் அரை கப் நைலான் ஜவ்வரிசி சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம்.
நம்ம நெய்யில் ஜவ்வரிசி நல்லா பொரியும் போது பாப்கார்ன் மாதிரி பெருசு பெருசாக வந்துருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரை லிட்டர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஜவ்வரிசி 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 1 கப் சேமியாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேமியாவும் சேர்க்கும்போது சேமியாவும் லைட்டாக பொன்னிறமாக வறுத்துட்டு சேருங்க. அப்போ தான் நம்ம பால் பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக வரும். இது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேமியாவும் நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து காமிக்கிறேன். நல்லா பாதியில் வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 2 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே 4 ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா கொதி வந்ததும் 2 கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலை சேர்த்த உடனே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. அதிகமாக கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ பால் சேர்த்த உடனே ஒரு கொதி வந்துடுச்சு. இதை அப்படியே பக்கத்து அடுப்புக்கு மாற்றிட்டு இப்போ ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 முந்திரி 10 திராட்சை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சையும் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம சேமியாவில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பருப்பு வடை செய்ய ஒரு மிக்சர் ஜாரை வச்சு 200 கிராம் கடலப்பருப்பை நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. இது 1க்கு 2 வாட்டி கழுவி நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 5 பல் பூண்டை சேர்த்து ஒரு வரமிளகாவை 2ஆக கிள்ளி சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 2 வெங்காயத்தை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாயும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் முழு பருப்பை எடுத்து வச்சுருந்துங்க, இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம சேர்த்த பொருளெல்லாம் பருப்புல இருந்திருக்கும் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நான் ஏற்கனவே எண்ணெயை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. நம்ம ரெடி பண்ண பருப்பை வடையாக தட்டி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம வடை எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாதத்தை பரிமாறிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான பொங்கல் ஸ்பெஷலான சைவ விருந்து சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பொங்கல் அன்னைக்கு நான் சொன்ன மெத்தடில் எல்லாமே நீங்கள் சரியான அளவுகளோட செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான சைவ விருந்து சாப்பாடு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.